வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இன்றைக்கி ஆறுசக்தி சமையல் அறையில் என்ன பார்க்க வந்திருக்கோம்னா, கத்தரிக்காய் சுட்ட துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க வந்திருக்கோம். அதுக்கு வந்து தேவையான அளவு வந்து ஒரு நாட்டு வத்தல் சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு காஷ்மீர் வத்தலும் சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே தேவைக்கு கொஞ்சம் புளி எடுத்து வச்சுக்கோங்க. புளி எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சாதான் துவையல் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரியா? அப்படியே ஒரு நாலு நாலு பல்லு பூண்டும் உடச்சி வச்சுக்கோங்க. சின்ன உள்ளி தேவையான அளவு கொஞ்சம் உடச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு கத்திரிக்காவும் சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இடி உரலில் வச்சு இடிக்க போகிறோம். இன்றைக்கி காலையில் கஞ்சி குட்டுக்கு இதுதான் துவையல். ஃபஸ்ட்டு நம்ம வத்தலை போட்டு நல்லா இடிச்சுக்குவோம், சரியா? வத்தலை நல்லா இடித்தாச்சு. இனி என்ன பண்ணணும், கத்திரிக்காயை போட்டு இடிக்கணும், சரியா? கத்திரிக்காயுமே நல்லா இடிபட்டுடுச்சு. இனிமேல் என்ன பண்ணணும்னா சின்ன உள்ளியை போடணும். சின்ன உள்ளியை நல்லா இடிக்கணும் கொஞ்சம், சரியா? சின்ன உள்ளியுமே நல்லா இடிச்சாச்சு. இனிமேல் பூண்டு போடணும், சரியா? நாலு பல் பூண்டு போட்டு இடிச்சிருவோம். பூண்டு நல்லா இடித்ததுக்கு அப்புறமா புளி இருக்குல்ல, அதை போட்டு இடிக்க ஆரம்பிச்சிடணும், சரியா? தேவைக்கேற்ப சீரகம் போட்டுக்கணும், சரியா? கொஞ்சம் சீரகம் சீரகம் கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லாயிருக்கும், சரியா? சீரகம் போடும்போதே உப்பையும் போட்டு இடிச்சிடணும், அப்போந்தான் அதோட சுவை அழகாக இருக்கும். கத்தரிக்காய் சுட்ட துவையல் தயாராகி விட்டது. சரி, இதை நம்ம ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாமா? இடி உரல்ல இடித்த கத்தரிக்காய் சுட்ட துவையலை தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சு. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இது பிடிச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, சரியா? கஞ்சி குட்டுக்கு வேறு லெவலில் இருக்கும். நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.